அனைவருக்கும் NF creation YouTube சேனலின் அன்பார்ந்த வணக்கம். இந்த சேனலில் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபேஸ்புக்கில் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கு நான் வந்து காட்ட போகிறது வந்து இந்த உள்ளியை வந்து நான் எப்படி பாதுகாக்கலாம். இப்போ கிட்டத்தட்ட ஒரு குறைஞ்சது ஒரு 2லேருந்து 3 மாதம் இல்லைன்னா 4 மாதத்துக்கு எப்படி நாங்கள் இதை பாதுகாக்கலாம்ன்றதை நான் காட்ட போகிறேன். இப்போ இப்படி உள்ளி வரைக்குள்ள வந்து நீங்கள் இப்படியே வச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக அது அழுகிரும் உள்ளுக்குள்ளே, உங்களுக்கு அது வேஸ்ட்டாக போயிடும். அப்போ அதனால் வந்து நான் இதை எப்படி செய்கிறன்றதை நான் காட்ட போகிறேன். இப்போ வந்து முதல்ல வந்து இதில் வந்து இருக்கிற அந்த தோலை வந்து உடைச்செடுத்துடணும். முழு தோலும் உடைச்சிடணும். உடைச்சிட்டு இந்த ஒவ்வொரு ஒவ்வொரு பூண்டு பூண்டாக தனித்தனியாக எடுத்துக்கொள்ளணும். எப்போவுமே வந்து இந்த தோலோடு இருக்கைக்குள்ள தான் எங்களுக்கு கூடுதலாக வந்து பழுதாக போகிறது. இப்போ இப்படி தனித்தனியாக நீங்கள் உடைச்சி வச்சிட்டிங்கன்னு சொல்லிச்சுன்னா கடைசி வரைக்கும் பழுதாக போகாது. குறைஞ்ச நீங்கள் 3 மாதத்துக்கு நீங்கள் இதை பாவிக்கலாம் வச்சு சொல்லிச்சுன்னா, இப்போ சில வழியில் வந்து நல்லா மலிவாக கிடைக்க நீங்கள் இப்படி வேண்டிட்டு வந்து செய்து வச்சிங்கன்னு சொல்லிச்சுன்னா கண்டிப்பாக இருக்கும். இப்போ இதெல்லாம் வந்து உங்களுக்கு நல்லா பயன் தரக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்குமென்று நான் நம்புகிறேன். இப்படி வந்து உடைச்சி எடுத்துட்டு இப்படி நீங்கள் வச்சிங்கன்னு சொல்லி சொன்னால் கண்டிப்பாக உங்களுக்கு 3 மாதத்துக்கு மேலே நல்லா நின்று பிடிக்கும், பழுதாக போகாது. அதே நேரத்தில் இந்த தோலை வந்து எறிஞ்சிடாதீங்க. இப்போ வந்து நீங்கள் ஒரு இப்போ வீட்டு தோட்டம் செய்கிறீங்க அப்படின்னு சொல்லிச்சுன்னா, இல்லை மாடி தோட்டம் நீங்கள் வைக்கிறீங்கன்னு சொல்லிச்சுனாலும் இந்த சாடிகளுக்குள்ள வந்து இதை நல்லா உளுத்தி போட்டு விட்டீங்கன்னு சொல்லிச்சுன்னா இது வந்து நல்ல ஒரு அதுக்கு நல்ல சத்து, அந்த மரங்களுக்கு வந்து நல்ல சத்தான உண்டு. இதை வந்து அப்படி பயன்படுத்தலாம். இதே நேரத்தில் வந்து இதில் சில வழியில் வந்து முளை கட்டின உள்ளிகள் வர பார்க்கும். இப்படி முளை கட்டின உள்ளி வந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா இதை நீங்கள் இந்த பக்கம் வந்து நிலத்துக்குள்ள நிற்கத்தக்கதா, இந்த முளைகட்டின பக்கம் மேலே நிற்கத்தக்கதா வந்து வச்சிங்கன்னு சொன்னா நீங்கள் உள்ளி எடுக்கலாம். இப்போ நான் வந்து கூடுதலாக வந்து இப்படி வர்றதுல வந்து நான் வச்சு தான் நான் உள்ளி எடுக்கிறேன். நான் இதுக்குன்னு சொல்லி உள்ளி வந்து வேண்டி வைக்கிற இல்லை ஒரு காலமும். இப்படி வர்ற உள்ளியத்தான் நான் வச்சு நான் வீட்டில் எடுக்கிறேன். நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருக்கிறேன் உங்களுக்கு. அதில் வந்து உள்ளி நான் போட்டிருக்கிறேன், அதை காட்டியிருக்கிறேன், நீங்கள் பார்க்கலாம். அதே மாதிரி இதே மாதிரி வெங்காயத்தோல், இந்த உள்ளித்தூள், இது உள்ளித்தோல் வந்து இதில் வந்து நீங்கள் எறியாமல் நீங்கள் இப்போ இந்த மரக்கறி இதுகளுக்குள்ள வந்து போட்டு விட்டீங்கன்னு சொன்னால் அதுக்கு நல்ல உரமாக அது பயன்படும். இப்போ இப்படியான பயன்படுற வீடியோகள் வந்து நான் உங்களுக்கு எடுத்து போடுவேன், போட்டு கொண்டிருக்கிறேன். நான் செய்கிறதெல்லாம் நான் உங்களுக்கு எடுத்து போடுறேன். இது வந்து உங்களுக்கு நல்ல பயனுள்ள ஒரு வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே நேரத்தில் வந்து இந்த NF creation YouTube சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அதே நேரத்தில் பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் அமர்த்திக்கொள்ளுங்க. அப்போ தான் உங்களுக்கு தொடர்ச்சியாக நான் போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு வந்து சேரும். இதை இதுவரைக்கும் எனக்கு ஆதரவு தந்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். இனியும் நான் உங்களுடைய ஆதரவை எதிர்பார்த்து நிற்கின்றேன். மேலும் மேலும் உங்களுடைய ஆதரவு எனக்கு கிடைக்கும் என்று நம்புகின்றேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொல்லிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே நேரத்தில் நீங்களும் செய்யுங்க. கண்டிப்பாக நல்ல பயனுள்ள ஒரு வீடியோ. இதில் வந்து மூன்று விதமான செயற்பாடு இருக்குது. ஒன்று வந்து இந்த உள்ளியை நாங்கள் பாதுகாக்கிறது, அதே நேரத்தில் உள்ளின்ற தோலையும் வந்து நாங்கள் உரமாக்குறோம். அதே நேரம் இப்படி முளைகாட்டின உள்ளியையும் வந்து நாங்கள் விதைக்கிறோம். விதைக்கேக்கில் வந்து எங்களுக்கு உள்ளி வந்து வருகுது. ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அதே நேரத்தில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். NF creation YouTube சேனலில் இருந்து அடுத்த இன்னொரு சுவையான வீடியோவோடு நான் உங்களை மீண்டும் சந்திக்கின்றேன். நன்றி.